இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் திவ்யா அந்த பையன்கிட்ட இது கேட்குறாள், ஃபோன் நம்பர் கேட்குறாள். உடனே அவன் கொடுத்துட்றான். கொடுத்துட்டு உடனே இவளுக்கு இப்போ மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறா. நான் இது மாதிரி ஃபோன் நம்பர் ஃபோனை கேட்டேன், உடனே கொடுத்துட்டான், எவ்வளோ நாள் வேணால் வச்சுக்கோ, அது இல்லாமல் சிம்பிள் அவர் இது கொடுத்துட்ருக்காரு எம்ன்ட்டு, என் பேர் முருகன், அதுக்காக எம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கான். இவளுக்கு ஒரே சந்தோஷமாகிடுச்சு. அப்போ மீனா சொல்கிறா, அவன் ரொம்ப நல்லவனாக தான் இருக்கணும், அடுத்தது என்ன செய்யுது மீனா அப்படின்றா. இப்போ திவ்யா கேட்கும்போது, அடுத்தது நீ அவன்கிட்ட பேசு, கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பாரு, பேசி பார்த்தீன்னா அவனை பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சிடும் அப்படின்றா. இவளுக்கு ஒரே ஹாப்பியாகிடுது. அப்போ அதுக்குள்ளே இவளுக்கு பணம் தேவையாக இருக்குது இல்லை ரோகிணிக்கு, அதுக்காக இவ திவ்யா வீட்டில் தான் அவங்க அம்மா வர சொல்லிகிட்ருக்கா. அவள் திவ்யா வீட்டுக்கு அவங்க அம்மா வந்துட்டுருக்காங்க. என்னம்மா அப்படின்றா. இல்லை இல்லை இவ ரோகிணி வர சொல்கிறான்னு பின்னாடியே ரோகிணி உடையாந்து நகையெல்லாம் வாங்குறா. நகையெல்லாம் வாங்கிட்டு என்ன என்ன ஏன் ரோகிணி பாப்பா பையனுக்காக சேர்த்து வச்ச நகையெல்லாம் கூட எடுத்துன்னு வரே. அம்மா எனக்கு தெரியாதா, அதெல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு இப்போ அவசர தேவை அப்படின்னு சொல்லிட்டு, வா திவ்யா உன்னுடைய பேங்க்கில் தான் அடகு வைக்க போகிறேன். என்னது என்னுடைய பேங்க்லையா அப்படின்ற. ஏய் நீ அக்கௌண்ட் வச்சுட்டு இருக்க பேங்க்லன்னு சொன்னேன்டி, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போயிடுறாங்க. அதுக்குள்ளே அங்கே மனோஜுடைய ரூமுக்கு இதுக்கு அவங்க திரும்பவும் இவங்க ஜிஎஸ்டிக்காரங்க வந்துட்டாங்க. வந்துட்டு டைம் முடிஞ்சு போச்சு, உங்கள் கடைக்கு சீல் வைக்க போகிறோம் அப்படின்றாங்க. ஆளுங்களுக்கெல்லாம் இந்த வேலையே கிடையாது, எல்லாம் சுற்றி நின்னுங்கனாங்க. Sir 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 please sir please sir, என் பொண்டாட்டி போயிருக்கா சார், வந்துடுவா சார் வந்துடுவா சார் அப்படின்ட்டு அவன் பாட்டு கெஞ்சுறான். அவங்க விட மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, டைம்குள்ளே வரணும், வரி கட்ட தெரியலல்ல, அதே மாதிரி சீல் வைக்கிறதையும் மறந்துடுங்க அப்படின்றா. எல்லாம் என்ன sir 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 அப்படின்னு சொல்லி இருக்கும்போது வந்துட்டா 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 என்னுடைய ஒய்ஃப் வந்துட்டா அப்படின்னும் போது பணம் கொண்டாந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அது கட்டுறா. கட்டின உடனே இதெல்லாம் செக்கெல்லாம் போன்ஸ் ஆகாது, அதெல்லாம் ஆகாது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இனிமேல் போட்டாவது ஒழுங்காக வரி கட்டுறதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவன் ரோகிணியை இவன் கையை பிடிச்சிட்டு கட்டி பிடிக்க போகிறான். அப்போ என்னங்க இது இப்படி பார்க்காங்க, ஸ்டாஃப்ஸ்லாம் நிற்கிறாங்க அப்படின்னு. ஏய் உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையே, எல்லோரும் போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி உன்னை மாதிரி மனைவி கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்றா. இதை கூட போய் அம்மாட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னு. நான் சொல்ல மாட்டேன் ரோகிணி, இனிமேல் பட்டு உனக்கு நானும் எனக்கு நீ, அது மாதிரியே நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்கிறான். அதையே நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க, அம்மாட்ட சொன்னீங்கன்னா அதுவும் ஒரு பெரிய விஷயமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் பட்டு ஒழுங்காக வரி கட்டுங்க, கட்டலைன்னா எங்கிட்ட சொல்லுங்க அப்படின்ட்டு இவ ரோகிணி சொல்கிறா. இதுக்குள்ளே இங்கே முத்து வீட்டில் முத்து அவ ஸ்துதி வரா. ஸ்துதி அந்த கிச்சனில் அவனுடைய கிச்சனில் சேர்ந்துட்டால, அதுக்காக அவ நான் ஒரு வேலையில் சேர்ந்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வரா. அதுக்குள்ளே முத்தும் சொல்கிறான், முத்து டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறேன்ட்டு அவங்க அப்பாட்ட சொல்லிகிட்ருக்கான்ல. அதுக்கு முதல்ல விஜயா இது சொல்லுவாள். ஆனால் டிரைவிங் ஸ்கூல் அவங்க வீட்டுக்கு கீழே தான் ஆரம்பிச்சிட்ருக்காங்க, அண்ணாமலை டிரைவிங் ஸ்கூல்ன்ட்டு. அவனும் அந்த அவன் ஃப்ரெண்டு செல்வமும் மீனாவும் தான் பார்ட்னர். அப்போ இவளும் ஸ்துதியும் இவளும் சேர்ந்துட்டாங்களா, ஸ்துதியும் ரவியும் கூட ஒன்றா தொழில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுடைய கிச்சனுக்கு இவளும் போய் அதை இந்த இவங்க இதெல்லாம் மெனுலாம் எழுதுகிறாங்களே அந்த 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 வேலைக்கு இவ வந்துடுறா. இது கேட்டுட்டு இவங்களுக்கு எல்லாருக்கும் இதுதான் பொண்டாட்டி புருஷன்னா பாதி பாதின்னு சொல்கிறாங்களா, நம்ம வீட்டில் தான் இது மாதிரி இருக்குது, எல்லாம் 3 பேருமே எல்லாருடைய பிஸ்னஸையுமே புருஷனும் பொண்டாட்டியும் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க அடுத்த நாள் காலையில் பூஜை பண்ணுறதுக்காக வராங்க, கீழே இறங்கி வராங்க. அண்ணாமலை இதுன்ற இருக்க செல்வம் வரான். செல்வம் வந்தவுடனே, டேய் நான் பணமே கொடுக்கலடா. டேய் பணமெல்லாம் ஒரு பேச்சு இல்லைடா, நான் நீ இதில் பார்ட்னர் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 3 பேரும் சேர்ந்து பூஜை செய்கிறாங்க. அப்போது விஜயா எப்போ பார்த்தாலும் முறுக்கினே இருக்க மாதிரி முறுக்கின்னு இருக்குது, நீ உன்னுடைய ஆசீர்வாதமும் அவனுக்கு வேணும்னு போது முத்து அப்படியே பார்க்குறான். இவ உடனே போய் அவளும் அந்த அண்ணாமலை இதுக்கு இது ஆராத்தி மாதிரி சுற்றி அந்த இதுக்கும் காருக்கும் டிரைவிங் காருக்கும் ஆராத்தி சுற்றி பொட்டு வைக்கிறா. எல்லாம் ரொம்ப ஹாப்பியாகிடுது. எல்லோரும் மேலே வந்த உடனே இவ சொல்கிறா, மீனா சொல்கிறா, நான் தான் உங்கள் டிரைவிங் ஸ்கூலுக்கு முதல்ல சேர போகிற ஸ்டூடெண்ட் அப்படின்னா. அதுக்கெல்லாம் ஃபீஸ் வேணுமா அப்படின்ட்டு முத்து சொல்கிறேன். அதுக்கு என்ன நான் இப்போயே செக்கு கொடுத்துட்றேன் அப்படின்றா. இவ என்ன இப்படி பண்ணுறா, எல்லாத்துக்கும் செக்கு செக்குன்றா அப்படின்ட்டு விஜயா அப்படியே பொறுமுறா. எல்லாம் பாருங்கள் எப்படி பணம் கொஞ்சம் சேர்ந்துச்சுன்னா எப்படி பண்ணுது பாரு அப்படின்ட்டு ரோகிணி விஜயா பேசிகிட்டு இருக்காங்க. இவ போய் செக்கு போட்டுன்னு வந்துடுறா. இவன் முத்து அப்படியே காதலாக பார்க்குறான். பொண்டாட்டி இவ்வளோ செக்கெல்லாம் எழுதுகிற அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிட்டால காதலாக பார்க்குறான். அவன் முத்து கொண்டாந்து அவங்க அண்ணாமலைக்கிட்ட, மீனா கொண்டாந்து அண்ணாமலைக்கிட்ட செக்கு கொடுத்து இதை நீங்களே கொடுத்துருங்க, இந்த பாருப்பா என் மருமக கார் ஓட்ட ஆரம்பிச்சிட்ருக்கா, நீ ஜாக்கிரதையாக சொல்லி கொடுக்கணும். சரிங்க சார் அப்படின்னு ஒரு முத்து வாங்கிக்கிறாரு. எல்லாரும் சிரிக்கிறாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க எல்லாரும். பாரு எல்லாருக்குமே இப்போ ரெண்டு ரெண்டு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருச்சு. இப்போது முத்து சொல்லின்னு இருக்கிறான், கிரீஷை நான் பார்த்தேன் அந்த ஸ்கூலில் அப்படின்னு போது என்னது அப்படின்றா. ஆமாம் கிரிஷு அவங்க அம்மா வந்திருந்தாங்க, நம்ம அப்பா இருக்கிற ஸ்கூலில் தான் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் இவ ரோகிணி கேட்டுருக்கா. நான் கிரிஷுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தேன், அவங்க பெருங்குளத்தூரில் தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கா. இவளுக்கு ஒரே தலையில் அடிச்சுக்கிறா ரோகிணி, இந்த அம்மாவுக்கு வேறு வேலையே இல்லை, எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. ஒரு நாள் நம்ம போகலாம் அப்படின்ட்டு நம்ம கிருஷ்ண போய் பார்க்கலாம். அவங்க அம்மா அன்னைக்கு கோச்சிட்டு போனதுலேருந்து நம்மக்கிட்ட சரியாகவே பேசுறதில்லை, நேற்று கூட சரியாகவே பேசலை, நம்ம ஒரு நாள் போகலாம் அப்படின்ட்டு இவங்க 2 பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு பெரிய ஒரு கலவரம் வரப்போகுது போல் இருக்குது. என்ன கலவரம்ன்றது நாளைக்கு பார்க்கலாம். அந்த மலேசிய மாமா இருக்கிறாரு, ஏதோ ஒரு பொண்ணு கடத்துகிறாங்க, அது என்ன அதுன்றது நாளைக்கு பார்க்கலாம்.